வணக்கம், இது சுவிஸ் நியூஸ் செவன் செய்திகள். செய்தி தொகுப்பு ஜெராட். இவ்வாறே இலங்கை அரசின் அடக்குமுறை தொடர்ந்தால் பாலஸ்தீனத்தை போன்று தமிழீழத்தையும் ஒரு நாள் சர்வதேசம் அங்கீகரிக்கும், ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் அமர்வில் பங்கு பெற்றுவதற்காக சுவிட்சர்லாந்துக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கும் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் சிறீதரன் அவர்கள் நேற்றைய தினம் சுவிஸ் ஊடக மையத்தில் ஊடகவியலாளர்களை சந்தித்த போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். அங்கு தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில்,
ஜெனீவாவிலே நடைபெற்ற அறுபதாவது கூட்டத்தொடரிலே பங்கு கொள்வதற்காக ஜெனீவாவுக்கு வருகை தந்து இன்றைய தினம் நடைபெற்ற இலங்கைக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட பிரேரணை தொடர்பிலே அந்த நிகழ்விலும் பிரேரணையினுடைய செயல்பாடுகளிலும் பங்கு கொண்டிருந்தேன். குறிப்பாக இவரிடமும் ஜெனீவாவிலே கொண்டு வரப்பட்டிருக்கிற பிரேரணை என்பது தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை அல்லது அவர்களுக்கு நடைபெற்ற இன ரீதியான முரண்பாடுகளை தீர்த்து கொள்வதில் ஒரு வேகமான முன்னேற்றத்தை அல்லது நம்பிக்கை தரக்கூடிய வழிமுறைகளை கொண்டிருக்கவில்லை என்ற ஒரு ஆதங்கம் தமிழ் மக்களிடம் இருப்பது போல எங்களிடம் உண்டு. குறிப்பாக கொண்டு வரப்பட்டிருக்கிற பிரேரணை என்பது நிகழ்ச்சி நிரல் இரண்டின் பிரகாரம் தான் இந்த நிகழ்ச்சி செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மிக முக்கியமாக நாங்கள் இதில் கவனிக்கப்பட வேண்டியது, ஒரு இலங்கையில் நடைபெறுகின்ற விடயங்களை தகவல்களை எடுப்பதற்கும் ஜெனீவாவுக்கும் இடைப்பட்ட அந்த மனித உரிமைகள் ஆணையத்துக்கும் இடையிலே கொண்டு வரப்படுகின்ற விடயங்களை கையாளக்கூடிய ஒரு ரப்போர்ட்டர் ஒருவரை தீர்மானிக்கின்ற விடயம் என்பது இன்னும் கையாளப்படவில்லை. அது நிகழ்ச்சி நிரல் நாளின்படி அவை உள்வாங்கப்பட வேண்டும். அவ்வாறு உள்வாங்கப்படாமை என்பது கூட இந்த சரியான தகவல்கள் கொண்டு வரப்படாமைக்கான ஒரு ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. மிக முக்கியமாக ஒரு சர்வதேச ரீதியாக நடைபெறுகின்ற இந்த ஜெனீவா இந்த மனித உரிமைகள் ஆணையத்திலே கொண்டு வரப்பட்டிருக்கின்ற பிரேரணை நிராகரிக்கப்பட முடியாதது. ஏனென்றால் இது ஒரு ஒரு செயல்பாட்டிலே ரன்னிங்கில் இருக்க வேண்டும், செயல்பட்டு கொண்டிருக்க வேண்டும் என்பதை நாங்கள் நிராகரிக்கவில்லை. ஆனால் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இதில் இருந்து ஒரு ஒரு சரியான முன்னேற்றத்தை நோக்கி எங்களால் போக முடியாமல் இருக்கிறது. தமிழ் மக்களுடைய நடைபெற்று முடிந்த பல்வேறுபட்ட விடயங்களுக்கும் தீர்க்கமான நியாயமான ஒரு தீர்வை எடுத்துக்கொள்வதில் உலகம் இன்னும் ஒரு சரியான வழிமுறையை கை கொள்ளவில்லை என்ற ஆதங்கம் எல்லோரிடமும் உண்டு. குறிப்பாக தமிழ் மக்களிடம் அது அதிகமாக உண்டு. அதனால்தான் அண்மையிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், யாழ்ப்பாணத்திலே செம்மணியில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட தாய்மார்கள் அந்த பிரேரணையை எரிக்க வேண்டிய அளவு நிலைமைக்கு அவருடைய மனநிலைகள் போயிருந்தது.
ஆனாலும் கூட இப்பொழுது இந்த ஒஸ்லாப் என்று சொல்லப்படுகின்ற தகவல்களை சேகரிக்கின்ற பொறிமுறை கடந்த ஒரு மூன்று ஆண்டுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த மூன்று ஆண்டுகள் நடைபெறுகின்ற இந்த தகவல் சேகரிப்பு நடைமுறையினுடைய ஒரு தொடர்ச்சி இன்னும் ரெண்டு ஆண்டுகளுக்கு இருக்கும். இது கிட்டத்தட்ட பதிமூன்று பதினாலு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் அதற்கான செயல்பாடுகளுக்காக தேவை. இன்றைய தினம் கூட அதனை கியூபா கடுமையாக எதிர்த்திருந்தது, அவ்வாறான தொகை பணத்தை செலவழிக்க தேவையில்லை என்று. வேறு சில நாடுகளும் ஒரு சில நாடுகள் அதனை எதிர்த்திருந்தார்கள், இந்த பிரேரணைகளை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை என்று. ஆனால் அதே நேரத்தில் ஐரோப்பிய நாடுகள் அதுக்கு அதிகமான ஆதரவை தங்களுடைய நியாயப்பாடுகளை முன்வைத்திருந்தார்கள். டாக்டர் மனோகரன் அவர்களுடைய இழப்பின் வடிவத்தினூடாக பிரித்தானியா தன்னுடைய கோரி விளக்கத்தை முன்வைத்திருந்தது. ஆகவே இது ஒரு ஒரு வகையிலே தமிழர்கள் இது இல்லாமல் போனால் அடுத்த கட்டத்துக்கான நகர்வுகளை செய்ய முடியாமல் போகும். இன்னும் ஒரு விடயம், என்னதான் நாங்கள் முயற்சிகளை மேற்கொண்டாலும் கூட ரோம் சட்டத்திலே இலங்கை தன்னுடைய ஒப்புதலை வழங்காதவரை, அந்த ரோம் சட்டங்களில் இலங்கை கையொப்பம் இடாதவரை ஐசிசி ஐசிஜே என்ற விடயங்களை நோக்கி நகர்த்துதல் மிக கடினமானதாக இருக்கும் என்பதுதான் பல ஆய்வாளர்கள் பார்வையாளர்களுடைய கருத்தாக இருக்கிறது. குறிப்பாக அதற்கான முயற்சிகளை முன்னெடுப்பதானால் இலங்கைக்கு சர்வதேச நாடுகள் ஒரு கடுமையான அழுத்தத்தை பிரயோகிக்க வேண்டும், அவர்களை ரோம் சட்டத்துக்குள் கொண்டு வர வேண்டும். அதனை விட இலங்கை ஏற்றுக்கொள்கிற ஒரு பக்குவ நிலைக்கு வர வேண்டும். இன முரண்பாடுகள் இப்பொழுதும் இலங்கையிலே இருக்கிறது என்ற விடயம் ஓரளவுக்கு உலகத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் கூட அதுவும் மிகவும் ஒரு மிதமான மந்தமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு மாதங்களுக்கு முதல் கொண்டு வரப்பட்ட சீரோ ராப்ட் முதலாவது வரைவு பல பலகீனங்களை கொண்டதாகத்தான் இன்றைய இறுதி வரைவு வெளிவந்திருக்கிறது. மன திருப்தி கொள்ளாவிட்டாலும் கூட கோக் கண்ட்ரிஸ் என்று சொல்லப்படுகிற பிரித்தானியா, கனடா உட்பட ஜெர்மனி இந்த நாடுகள் தயாரித்த இந்த நோர்த் மெசடோனியா, மலாவி இந்த நாடுகள் சேர்ந்து தயாரித்த இந்த இன்றைய இன்றைய பிரேரணையை இருபத்தி ரெண்டு நாடுகள் சேர்ந்து வரவேற்றிருந்தாலும் கூட அது ஒரு வாக்கெடுப்புக்கு போகாமல் அல்லது வாக்கெடுப்பிலே அது கொண்டு செல்லப்படாமல் அங்கீகரிக்கப்பட்டிருப்பதும் ஒரு வகையிலே ஏதோ ஒரு வகையில் அது நடைமுறையில் இருக்கும் என்பதை வெளிக்காட்டி இருக்கிறது. தொடர்ந்தும் அந்த ஓஸ்லாப் என்று சொல்லப்படுகின்ற தகவல்களை சேகரிக்கின்ற அலுவலகம் தகவல்கள் வழங்கப்படுவது சேகரிக்கப்படுகின்ற விடயங்களை தொடர்ந்து இன்னும் இரண்டு ஆண்டுகளில் இதனுடைய விளைவுகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதிகமாக இன்றையான் வந்திருக்கிற தீர்வு தமிழ் மக்களை பொறுத்தவரை ஆரோக்கியமாக உடனடி ஒரு சாத்தியமான அல்லது அவர்களுடைய இவ்வளவு கால துன்பங்களுக்கும் ஒரு நீதியை பெற்றுத்தரக்கூடிய வழிமுறை உடையதாக தென்படவில்லை. ஆனாலும் அது தவிர்க்கப்பட முடியாதது என்ற ஒரு எண்ணத்தோடு அதனை நாங்கள் அரவணைத்து செல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
தற்போது நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள், ஓஸ்லப் ஐக்கிய நாடுகள் சபையின் விசாரணை விசாரணை அலுவலகத்தின் சார்பில் பல செயற்பாடுகள் முன்னெடுப்பதாகவும் எதிர்வரும் இரண்டு ஆண்டுகளில் பாதிக்கப்பட்ட தரப்பினர் தொடர்ந்து அந்த விசாரணைகளில் ஒத்துழைக்கின்ற பட்சத்தில் அது ஒரு பொறுப்பு கூறுதலை இன்னும் உறுதிப்படுத்தும் என்று. ஆனால் இலங்கை அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கின்றது, பிரேரணையையும் சர்வதேச தலையீட்டையும் தொடர்ந்து மறுப்பதற்கான வாய்ப்புகளை இலங்கை அரசாங்கம் தன்னுடைய கருத்துக்களூடாக வெளிப்படுத்தி இருக்கின்ற சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட தரப்பினரிடமிருந்து இந்த அறிக்கையிடும் அதிகாரிகள் அல்லது விசாரணை அலுவலகம் எப்படி இதனை ஒரு சுயாதீனமாக இலங்கைக்குள் சென்று எடுத்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது?
நீண்ட காலமாக இலங்கையினுடைய செயல்பாடுகள் என்பது இலங்கை அரசாங்கம் அதனை ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. குறிப்பாக இங்கேயும் ஒரு குறைபாடு இருக்கிறது. அந்த நபர்கள் மீதுதான் அதிகமாக சொல்லப்படுகிறது. ஒரு இராணுவ தளபதிகள் அல்லது அதனை செய்த ஜனாதிபதிகள் மீது நடவடிக்கை எடுத்தால் சரி என்ற மனநிலைகளை கொண்டதாக ஒரு சர்வதேசத்தினுடைய செயல்பாடுகள் உண்டு. இந்த செயல்பாடு அரசாங்கத்தின் மீதானதாக மாற வேண்டும். இலங்கை அரசுதான் தமிழ் மக்கள் மீது இந்த போர்க்குற்றங்கள், தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலையை புரிந்தார்கள் என்பதை ஏற்றுக்கொள்கிற பக்குவம், ஏற்றுக்கொள்கிற நிலைமை உருவாக்கப்பட வேண்டும். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் கொண்டு வரப்பட்ட பிரேரணை ஒரு சர்வதேச அளவிலே தொழில்நுட்ப ஆலோசனைகள், ப்ராசிக்யூட்டர்ஸ், ஓய்வு பெற்ற நீதிபதிகளுடைய ஆலோசனைகளோடு கொண்டு வரப்படுவதற்கான ஏற்பாடுகள் இருந்தது. அதனை அப்பொழுது இருந்த இலங்கையினுடைய அயலுறவுத்துறை அமைச்சர் அதனை ஏற்றுக்கொண்டும் இருந்தார். இலங்கையும் அதனை ஏற்றுக்கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது இருக்கிற அரசு ஒரு வித்தியாசமான முறையில் அவர்கள் தங்களுடைய அமைச்சரவையில் கூட தீர்மானித்து இதனை ஏற்கவில்லை என்று தீர்மானித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த அரசுகள் மட்டுமல்ல, இனிமேல் வரப்போற அரசும் சரி, என்றால் இலங்கையிலே தமிழர்கள் மீது குற்றம் புரிந்தவர்கள், இனப்படுகொலை செய்தவர்கள் இந்த சிங்கள ஆட்சியாளர்கள், சிங்கள அரசு. அவை இவர்கள் எப்பொழுதும் இந்த நிலைமையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் இதில் இருந்து தங்களை விடுவித்துக் கொள்வதற்காக சர்வதேச சமூகத்துக்கு ஏதோ ஒரு பொய்யை அல்ல புனை கதைகளை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். இருந்தாலும் தொடர்ந்து அதனை இறுக்கி பிடித்து அதனை ஒரு சர்வதேச தரத்திலே விசாரணை செய்து நீதியை பெறுவதற்கான முயற்சிகளை புலம்பெயர் தமிழர்கள், தமிழ்நாட்டிலே உள்ள தமிழ் அமைப்புகள், நிலத்திலே இருக்கின்ற தமிழ் தேசியத்தோடு உணர்வுபூர்வமாக ஈடுபடுகின்ற ஒவ்வொரு அமைப்புகளும் இணைந்து ஒரு புள்ளியாக செயல்படுகின்ற பொழுதுதான் இதற்கான ஒரு வெற்றியை எங்களால் அடைய முடியும் என்று நான் மிக உறுதியாக நம்புகிறேன்.
இந்த தீர்மானம் இரண்டின் கீழ் இருப்பதனால் தமிழ் தரப்புகள் மற்றும் மனித உரிமைகள் அமைப்புகள் ஐக்கிய நாடுகள் சபையிடம் குறிப்பாக நீங்கள் முன்னர் குறிப்பிட்டது போன்று விசேட அறிக்கையிடும் ஆணையாளர் ஸ்பெஷல் ரிப்போர்ட்டர் இது தொடர்ச்சியாக ஒரு தசாப்தத்துக்கு மேலாக சர்வதேச நாடுகளால் தொடர்ச்சியாக நிராகரிக்கப்பட்டு வருகின்ற விடயம். இதனை நிறுவுவதில் கூட சர்வதேசம் ஏன் இன்று வரைக்கும் ஒரு முக்கியமான முடிவெடுப்பதில் தாமதிக்கின்றது அல்லது ஈழத்தமிழர் விவகாரங்களில் கடந்து செல்வதற்கு முயற்சி செய்வதாக நீங்கள் உணர்கிறீர்களா?
விசேட அறிக்கையிடும் ஆணையாளர் அல்லது ஒரு ரப்போர்ட்டர் ஒருவரை தீர்மானிக்கிற பொழுது அவருக்கு ஊடாக அந்த உண்மைகள் கொண்டு வரப்படும். அந்த உண்மைகள் வெளிவந்து விடும் என்ற ஒரு தயக்கம் அல்லது அதனூடாக இலங்கை கொண்டிருக்கிற பயம் ஏனைய நாடுகளை அவர்கள் அதிகமாக நெகோசியேட் பண்ணியிருக்கிறார்கள். அவர்கள் அவர்களோடு ஊடாடி இருக்கிறார்கள். அந்த ஊடாட்டம் அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆனால் விசேட அறிக்கையிடும் ஆணையாளர் ஒருவர் இப்போ ஐட்டம் டூவில் இருக்கிற இந்த விடயத்தை ஐட்டம் ஃபோருக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கை. கொண்டு வரப்படுகிற பொழுதுதான் இலங்கைக்கான ஒரு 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 விசேட அறிக்கையிடும் ஆணையாளர் வந்தால் அந்த அந்த விசேட ஆணையாளருடைய கருத்து தான் அவர் சொல்லப்படுகிற விடயங்கள் இங்கு நேரடியான தொடர்பாடலாக இருக்கும். குறிப்பாக இலங்கைக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்துக்கும் இடையில் இந்த விசேட அறிக்கையிடும் ஆணையாளருடைய தொடர்பாடல் உண்மைகளை கண்டறிவதையும் உண்மைகளை நிலைநிறுத்துவதாகவும் அமையும். அதனால்தான் ஒரு விசேட அறிக்கையிடும் ஆணையாளர் விடயத்திலே அதிகமாக தமிழ் தரப்புகள் அமைப்புகள் பெரும்பாலான வேண்டுகோளை முன்வைக்கிறார்கள். அதனை கடுமையாக எதிர்க்கிறது இலங்கை அரசு. என்றால் தாங்கள் கடந்த கா ஆண்டுகளில் புரிந்த குற்றங்கள் அல்ல தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பு நடவடிக்கைகள் தங்களுக்கு ஆபத்தானது என்ற அடிப்படையில் அவர்கள் தயக்கம் கொண்டிருக்கிறார்கள் என்பது வெளிப்படையாக தெரிகிறது.
நீங்கள் இப்போது குறிப்பிட்டீர்கள், தாயகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் சார்ந்திருக்கக்கூடிய கட்சிகள் அல்லது கட்சி தலைவர்கள், புலம்பெயர் அமைப்புகள் என்று. கடந்த ஒரு தசாப்தமாக தாயகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அறிக்கைகளையும் விண்ணப்பங்களையும் சர்வதேச நாடுகளை நோக்கி முன்வைத்ததை தவிர எத்தனை நாடுகளுக்கு சென்று இவ்வாறான கருத்துக்களை முன்னிறுத்தி மக்கள் சார்பான கருத்துக்கள் அல்லது வாக்கெடுப்பை நோக்கி நகர்த்தி இருக்கின்றீர்கள்? அந்த விடயம் தொடர்ச்சியாக தாயக பரப்பில் வெறுமையாக இருக்கின்றது அல்லவா?
சொல்ற விடயத்தை நாங்கள் கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். இதில் நூறு வீதம் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அரைக்கிறவாசி ஐம்பது வீதமாக ஏற்றுக்கொள்ள வேணும். ஏனென்றால் எங்களிடம் ஒரு சரியான வேலை திட்டம் இல்லை. தனிநபர்களாக ஒருவர் அல்ல இருவர் நான் செய்தேன் அல்ல நான் தான் இதை கொண்டு வந்தேன், இது எனக்கு மட்டும்தான் தெரிந்த விடயம் என்ற ஒரு வட்டத்துக்குள் ஒரு வரையறைக்குள் இருக்கிறார்கள். எங்களுடைய மக்களும் இதனை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சிலர் இவ்வாறான வரைவுகளை எதிர்க்கிறார்கள். அவர்கள் இது தேவையில்லை, இது ஐசிசிக்கு போகணும், ஐசிஜேக்கு போகணும் என்ற கருத்தை சொல்லுகிறார்களே தவிர அதை கொண்டு போகிற வழியை பற்றி பேசுவதில்லை. சிலர் இல்லை, இது இங்கிருந்து தான் போக வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்திலே நாற்பத்தி ஏழு நாடுகள் அங்கம் வகிக்கிற பொழுது இந்த நாற்பத்தி ஏழு நாடுகளிலே இப்போ சில நாடுகள் நூற்றுக்கு நூறு வீதம் அவர்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டார்கள், தமிழ் மக்களுக்கு எதிராக இலங்கைக்கு ஆதரவாக தான் இருப்பார்கள். அவ்வாறான ஒரு ஐந்தாறு நாடுகளுடைய விடயங்களை நாங்கள் கொஞ்சம் தள்ளி வைத்தாலும் கூட ஏனைய நாடுகளோடு எங்களுக்குள் இந்த புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற அமைப்புகள் தங்களுக்குள்ளே பிரித்து இந்தந்த நாடுகளோடு நாங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி அவர்களிடம் நாங்கள் எப்படி நெகோசியேட் பண்ணி வெல்றது, அதே போல இலங்கையிலே எங்களுடைய கட்சி ரீதியாக நாங்கள் ஒரு குழுவாக எவ்வாறு செயல்படுவது, இதற்கான செயல்பாட்டை எவ்வாறு முன்னெடுப்பது, இந்த விடயங்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. இவை கடந்த காலங்களிலும் சரி இப்பொழுதும் எங்களுடைய நிலத்திலே இருந்து கட்சி ரீதியாக ஒரு குழு ரீதியாக செயல்படுத்தப்படவில்லை என்ற குறைபாட்டை நாங்கள் இப்பொழுது வெளிப்படையாக உணர்கிறோம். அதனை பார்க்கக்கூடியதாகவும் இருக்கிறது. நபர்களுக்குள், தனிநபர்களுக்குள் மட்டும் இது இருந்து சர்வதேச விசாரணை முடிந்து விட்டது என்று சொன்னவர்கள் இப்பொழுது ஒஸ்லாப்பினுடைய தகவல் சேகரிக்கும் நிலையை வரவேற்கிறோம். அப்படி என்றால் சர்வதேச விசாரணை முடிந்து விட்டது என்று முந்தி சொல்லி இருந்தால் இப்பொழுது ஒஸ்லாப்பினுடைய இந்த தகவல் சேகரிக்கும் முறை அது என்ன முறை அப்படி என்றால் அது எந்த எந்த விசாரணைக்குள்ள வரப்போகுது? ஆகவே ஒவ்வொரு காலகட்டங்களில் நாங்கள் சிலதை மறைத்திருக்கிறோம் அல்லது மக்களுக்கு சொல்லாமல் இருக்கிறோம். அல்ல இந்த இந்த இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்து தகவல்களை சேகரிக்கிற முறை இருந்திருக்கின்றா அதை எப்படி எங்களோட கட்சி ரீதியாக நாங்கள் மக்களுக்கு கொண்டு போயிருக்கிறோம், அமைப்புகள் ஊடாக அதை கொண்டு சென்று இதோ எங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு சக்தி பலம், அதை யாருமே நாங்கள் சரியாக செய்யலை. அது நான் உட்படத்தான், எனக்கு கூட அதில் ஒரு புதிய விடயங்களை நான் பார்க்கிறேன். இங்கே வந்த பிறகு அந்த விடயங்கள் எங்களுக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய குறைபாடுகள், நாங்கள் அவற்றை மாற்றம் செய்ய வேண்டும். நான் கூட இன்றும் காலை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்தில் இருக்கிற இந்த தகவல் சேகரிக்கும் ஒஸ்லாப் காரியாலயத்துக்கு சென்று அங்கே இருக்கின்ற உத்தியோகத்தரோடு பேசியிருந்தேன். சில ஆவணங்களையும் பெற்றுக்கொண்டு வந்திருந்தேன். நான் அது தொடர்பாக அங்கே சென்று இதை இந்த விடயத்தை எவ்வாறு இன்னும் இந்த தகவல்களை சேகரிக்கின்ற விடயத்தில் எங்களுடைய பங்களிப்பை செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள இருக்கின்றோம்.
இன்னொரு விடயம் என்னென்றால், சில வாரங்களுக்கு முன்பு சில கட்சி தலைவர், தமிழ் கட்சி தலைவர்கள் சுவிஸுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார்கள். அவர்கள் இந்த ஐக்கிய நாடு தீர்மானம் தொடர்பாக தங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதில் தாங்கள் கலந்து கொள்ளவில்லை என்ற கருத்தை தெரிவித்திருந்தார்கள். இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையத்திலே நீண்ட நாட்கள் இவ்வாறான ஒரு ஒரு பிரேரணை இழுபடுகிற பொழுது நம்பிக்கைகள் குறைவதென்பது சாதாரணமானது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நான் முதன் முதல் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்துக்கு வந்திருந்தேன். பன்னெண்டாம் ஆண்டிலிருந்து இந்த பிரேரணைகளிலும் விடயங்களிலும் நான் ஒரு பங்காளியாக ப பங்கெடுத்திருக்கின்றேன். பல முறை பல நாடுகளோடு பேசியிருக்கிறேன், பல விடயங்களை கையாண்டிருக்கிறேன்.
பல தூதுவர்களோடு பேசியிருக்கிறேன். அந்த அனுபவத்தின் அடிப்படையில் நான் சொல்லக்கூடியது, இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்தில் இருக்கின்ற இந்த பிரேரணையை தூக்கி அல்லது நம்பிக்கை இல்லை என்பதற்காக வெளியிலே தள்ளிவிட முடியாது. இதால் ஒரு நடக்கவில்லை என்பது உண்மைதான். இது பா எங்களுக்கு சரியானதை தர இல்லை, நாங்கள் இதில் தள்ளப்பட்டிருக்கிறோம், தமிழ் மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க இல்லை, ஏனென்றால் பாதிக்கப்பட்ட இனம் நாங்கள், தீர்வை எதிர்பார்ப்பவர்கள், நீதியை எதிர்பார்ப்பவர்கள், பொறுப்பு கூறலை தர வேண்டியவர்கள் தர இல்லை. ஆகவே அது ஒரு உண்மையான மக்களிடம் இருக்கிற ஆதங்கம். ஆனால் அதற்காக இது ஒன்றுமில்லை என்று இதனை வெளியிலே தள்ளிவிட்டு நாங்கள் ஒதுங்கி போக முடியாது. இது ஒரு ஒரு இதை ஒரு கட்டமாக வைத்து கொண்டுதான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு இதனை எவ்வாறு கொண்டு செல்வது, அதற்கான உள்நாட்டிலும் புலம்பெயர் நாட்டிலும் தமிழ்நாட்டிலும் இருக்கின்ற உணர்வாளர்களையும் இதன் செயல்பாட்டாளர்களையும் மனித உரிமை ஆர்வலர்களையும் இணைச்சு எவ்வாறு முன்னகர்த்தி செல்வது, சிவில் சமூகங்களுடைய செயல்பாடுகளை இதற்குள் எவ்வாறு முடக்கி கொண்டு செல்வது, முன்னகர்த்தி செல்வது, முடக்கியல்ல முன்னகர்த்தி செல்வது போன்ற விடயங்களில் அதிகமாக நாங்கள் கவனம் செலுத்த வேண்டிய நிலைமை இருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது.
நீங்கள் ஒரு மூத்த அரசியல் தலைவர் அல்லது ஒரு அரசியல்வாதி என்ற அடிப்படையில் ஏன் நீ அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைத்து இவ்வாறான நிகழ்வுகளை மேற்கொள்ளக்கூடாது அல்லது அழைப்பு விடக்கூடாது?
இது ஒரு பாரிய வேலை திட்டம். இதற்கான போக்குவரத்து, பணச்செலவு, தங்குதல் இவ்வாறான விடயங்களுக்கு நாங்கள் எல்லாரையும் அரவணைத்து கொண்டு வந்து அவர்கள் இங்கே ஒரு இடத்தை தங்கி நின்று செயல்படுதல் என்பதிலே மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி உண்டு. அந்த பொருளாதார நெருக்கடியை எங்களுடைய கட்சியாலோ அல்லது நாங்கள் ஒரு தனிநபராகவோ மேற்கொள்ள முடியாது. என்னுடைய நண்பர்கள் அல்லது என்னுடைய சொந்த உறவினர்களுடைய உதவியோடு தான் நான் அந்த ஜெனீவா பயணத்தை இவ்வளவு காலமும் மேற்கொண்டிருக்கிறேன். என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் அல்லது என்னுடைய மிக நெருக்கமான நண்பர்களுடைய உதவியோடு தான் நான் இங்கு வந்து நின்று தங்கி போகின்ற விடயங்களை கையாளுகிறேன். ஆகவே இது எங்களை பொறுத்தவரை மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடிக்குள்ளான ஒரு விடயம். இருந்தாலும் கூட கடந்த காலங்களில் வேறு வேறு தரப்புகளும் வந்து போயிருக்கிறார்கள். எல்லோரும் இதிலே வேறு வேறு நபர்கள், வேறு இங்கு இருக்கின்ற அமைப்புகளும் இணைந்து செயல்பட்டால் நான் நினைக்கிறேன் இது அவ்வளவு பெரிய நெருக்கடியாக இருக்காது. ஆனால் அந்த எல்லாருமே ஒன்றாக ஒரு ஒரு விடயத்தை சொன்னால் மட்டும்தான் இனிவரும் காலங்களில் ஈழத்தமிழர்களுக்கான நீதி என்பது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்திலிருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதே தவிர நாங்கள் ஒவ்வொருவரும் கதைக்கின்ற ஒருவரும் வந்து போகின்றதால் இதற்கு நீதி கிடைக்கும் என்று நான் நினைக்கவில்லை.
நீங்கள் தாயகத்தில் இருந்து வந்திருக்கபடியால் செம்மணி தொடர்பாக தற்போதைய நிலைப்பாடு என்ன, என்ன விடயங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து செல்வது தொடர்பாக உங்களுக்கு?
இலங்கையில இதுவரையில கண்டெடுக்கப்பட்ட மனித புதைகுழிகளில் புதைகுழிகளில் மிகவும் அதிகமான மனித எலும்பு கூட்டு தொகுதிகளை கொண்ட கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பது வரையான எலும்பு கூட்டு தொகுதிகள் அந்த இடத்துல எடுக்கப்பட்டிருக்கிறது. இதைவிட இன்னும் அந்த செம்மணி பகுதியிலே பல நூற்றுக்கணக்கான மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் எடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதனை அந்த காலத்திலே கைது செய்யப்பட்டு இப்பொழுது சிறையில் இருக்கின்ற இராணுவ இராணுவத்தைச் சேர்ந்த சோமரத்தின் அவர்களும் கூட அதனை குறிப்பிட்டிருக்கிறார். இங்கு எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் தாக்கப்பட்டார்கள், தனக்கு தெரியும் என்று. அவர் மிக சிறையிலே இருந்து அவருடைய மனைவி கூடாக வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார், சர்வதேச தலையீட்டோடு ஒரு ஒரு விசாரணை நடக்குமாக இருந்தால் நான் அதற்கு நேரடியாக வந்து சாட்சியம் அளிக்க தயாராக. நான் அதனை பாராளுமன்றத்திலும் கூட சொல்லியிருந்தேன். சோமவன்ச அவர்கள் சொல்லியிருக்கிறார், அவருடைய மனைவி எழுதிய கடிதத்தையும் நான் பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்து குறிப்பிட்டிருந்தேன், அவருக்கு அந்த சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும். அவ்வாறான ஒரு நிலை என்பது உலகத்திலே இனி அந்த எடுக்கப்படுற எலும்புக்கூடுகள் ஒரு கார்பன் டெஸ்ட் செய்யப்பட வேண்டும், டிஎன்ஏ செய்து அதனுடைய காலம், அது யாரோடு தொடர்புபடுத்தப்பட்டது, தொடர்புள்ளது என்ற விடயங்கள் எடுப்பதற்கான ஒரு கால இடைவெளி உண்டு. அதுக்கான பாதுகாப்பு, அந்த எலும்புக்கூட்டு தொகுதிகளை எங்கே வைத்திருப்பது, எந்த இடத்துல அது பாதுகாக்கப்பட வேண்டும், அவ்வாறு பாதுகாக்கப்படுற எலும்புக்கூட்டு தொகுதிகளை என்னென்ன தொகுதிகள் எடுத்து எங்கே அனுப்பப்பட வேண்டும், அது டெஸ்டிங்குக்காக, அப்போ அது பரீட்சித்தலுக்காக அனுப்பப்பட்டு அது உரிய முறைப்படி வர வேண்டால் இப்போ ஒரு ஒரு எலும்புக்கூடு ஆரோருவருடைய இரத்த மாதிரிகளோடு அல்ல ஒரு குடும்பத்தினோடு சேர்ந்து தான் ஒத்து பார்க்க வேண்டும். இப்போ அதற்கான பதிவு செய்யப்பட்டவர்கள் யார், அவ்வாறான விடயங்கள் இன்னும் ஒரு நீண்ட பயணமானது. ஆனால் ஒட்டுமொத்தத்தில் அது தெளிவாக தெரிகிறது, செம்மணி என்பது தமிழர்கள் மீது புரியப்பட்ட இனப்படுகொலையினுடைய மிகப்பெரிய அடையாளம். உலகத்திலே அதிகமான, அதிலும் இலங்கையிலே அதிகமான எலும்பு கூட்டு தொகுதிகள் கண்டெடுக்கப்படுகின்ற ஒரு இடமாக செம்மணி இருக்கிறது. அது ஒரு எலும்பு கூடுகளின் வயலாகவே இருக்கிறது. நீண்டகால அடிப்படையில் இன்னும் இன்னும் அது பல விடயங்களை வெளிப்படுத்தக்கூடும். அது மிக நிதானமாக பொறுமையோடு பொறுப்போடு தான் நாங்கள் அந்த விடயங்களை பேசவும் வேண்டும், கையாளவும் வேண்டும்.
ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நிலைப்பாடுகள் தொடர்பில் மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபாய ராஜபக்ச ஆகிய இருவருடைய காலத்திலும் சரத் பொன்சேகா அடங்கலாக மூவரும் நேரடியாகவே போர்க்குற்றங்களில் ஈடுபட்டிருந்தனர். யுத்த களமுனைகளில் அவருடைய செயற்பாடு இருந்தது. இராணுவ தளபதிகள் பலருடைய பெயர்கள் தொடர்ச்சியாக பெயரிடப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபை ஏன் இவர்களுடைய பெயர்களை ஒரு வரையறைக்குள் கொண்டு வருவதிலோ அல்லது இவை தொடர்பில் ஒரு காட்டமான தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிப்பதிலோ தொடர்ந்து பின்னடித்து கொண்டு ஒரு நழுவல் போக்கோடு பயணிக்கிறது என்றால், மேற்குலக நாடுகள் இந்த யுத்த குற்றத்தில் ஈடுபட்டவர்களை தங்களுடைய தேவைகளுக்காக பயன்படுத்துவதற்காக பாதுகாத்து வருகின்றன.
யுத்தம் நடக்கிற பொழுது யுத்தத்துக்கு ஆயுத தளவாடங்களையும் நிதி உதவியையும் இதே உலக நாடுகள் தான் இலங்கைக்கு வழங்கியிருந்தது. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாடுகள் மீதான யுத்தத்துக்கு காரணமாக இருந்ததுன்றது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. அதே நேரம் யுத்தம் முடிந்த பிற்பாடு மனித உரிமைகள் என்ற அடிப்படையில் நீதியை வழங்குவதாக இதிலே சில நாடுகள் முன்வந்திருக்கின்றன. இந்த நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் இந்த விடயங்களிலே முன்னுக்கு நிற்கிறோம். ஆனால் இராணுவ தளபதிகள் அல்லது அரசியல் ஆட்சியில் இருந்த அரச தலைவர்கள் மீதான விடயங்களை கையாளுதல் என்பதில் ஒரு இறமையுள்ள அரசாங்கமாக இலங்கை அரசை அவர்கள் பார்க்கிறார்கள். இப்போ இறமையுள்ள ஒரு அரசு, அரசுகள் மாறுகிறது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து பத்தொன்பது வரைக்கும் மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்கவனுடைய காலத்திலே அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து பார்க்கலாமே, அவர்களுக்கு அந்த அந்த வாய்ப்பை கொடுப்போமே என்று உலகம் அந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டார்கள். அப்பொழுது இருந்த அரசும் கூட சொன்னார்கள், நாங்கள் ஜெனீவாவிலே கொண்டு வரப்படுற தீர்மானத்தை ரெண்டாயிரத்தி பதினைஞ்சில் ஏற்றுக்கொண்டு நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்று சொன்னார்கள். ஆனால் அவர்களுடைய காலம் முடிய அவர்கள் கைவிட்டு விட்டார்கள். இப்பொழுது சர்வதேச சமூகம் சொல்லுகிறது, புதிய ஒரு அரசு வந்திருக்கிறது. அதிலும் கடந்த காலங்களில் இருந்த ஒரு தொடர்நிலையான அரசியல் அரச முறைகளை தாண்டி இவர்கள் ஒரு இடது இடதுசாரித்துவ கொள்கையோடு ஒரு வித்தியாசமான சிந்தனையோடு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க வேண்டும். அவர்கள் இளமை உள்ளவர்கள், மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். நிறைய மக்கள் அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே அதற்கான வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு சூழலை உலகம் சொல்ல பார்க்கிறது. இப்பொழுது இலங்கையில் இருக்கிற அரசும் சொல்லுகிறது, வடக்கு கிழக்கிலே கூட தமிழ் மக்கள் அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்களை எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். ஆகவே மக்கள் கூட எங்களோடு தான் தமிழ் மக்கள் நிற்கிறார்கள் என்ற செய்தியை சொல்லுகிற பொழுது சர்வதேச சமூகத்திடமும் அது ஒரு செய்தியாக அல்லது ஒரு கருவியாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த விடயத்திலே நாங்கள் ஒன்றை தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நீதி என்பது ஆட்கள் யார் கூட வாக்களிக்கிறார் அல்லது யார் கூடுதலாக வாக்களிக்காமல் விடுகிறார் என்பதல்ல. நீதி தராசிலே நிறுத்தப்படுகிற பொழுது யார் குற்றம் புரிந்தாரோ அந்த குற்றம் புரிந்தவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு உலகம் தயங்கக்கூடாது. அந்த நீதியை வழங்க வேண்டும், பொறுப்பு கூறலை செய்ய வேண்டும். அதனை இன்னும் சர்வதேச சமூகம் கடுமையான அல்லது ஒரு கனதியான ரீதியில் கையாளவில்லை என்ற குறைபாடு உண்டு. நான் நினைக்கிறேன் இனிவரும் காலங்கள் இந்த அரசினுடைய போக்குகளையும் அவதானித்து அவர்கள் ஒரு விடயத்தை கையாளக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இன்னொரு கருத்து இருக்கிறது, கடந்த தேர்தலில் கணிசமான பாராளுமன்ற உறுப்பினரை அரசு தரப்பு பெற்றிருக்கிறது. இதற்கு காரணம் தமிழ் கட்சிகள் சரியான வேட்பாளரையோ அல்லது சரியான நிலைப்பாட்டிலேயே இல்லை என்பதுதான். அதுதான் இன்றைக்கு எங்களுக்கு ஒரு பின்னடைவாகவும் அல்லது அரசுக்கு ஒரு சார்பாகவும் நிலைப்பாடாகவும் இருக்கிறது. இதை எதிர்காலத்தில் எவ்வாறு நீங்கள் திருத்தப் போகிறீர்கள்?
கட்சிகளுக்கு இடையில, தமிழ் கட்சிகளுக்கு இடையில இருக்கிற ஒற்றுமையின்மை, தமிழ் கட்சிக்குள்ளேயே வழக்குகளை தாக்கல் செய்து ஜனநாயகத்தை மதிக்காமல் கண்ணியம் இல்லாமல் நடந்து கொள்வது, சூழ்ச்சி முறையிலே ஜனநாயகத்தை மீறிய வகையிலே எதையும் நாங்கள் சூழ்ச்சியாகவே கைப்பற்றி செய்ய முடியும் என்று கருதுகின்ற சிலருடைய நடவடிக்கைகள், அவர்களுடைய துர்நடத்தைகள் அல்லது கண்ணியம் இல்லாத நடத்தைகள் என்பது பல்வேறுபட்ட வெறுப்புணர்வுகளை தமிழ் மக்களுக்கு கொடுத்திருந்தது. அந்த அவ்வாறான வெறுப்புணர்வுகளும் மக்களிடமிருந்த வேறுபட்ட மனநிலைகளும் தான் நாங்கள் வேறு தெரிவுகளை நோக்கி அவர்களை தள்ளி இருந்தது. ஆனால் இன்று மக்களிடம் அந்த சிந்தனைகள் மாறி இருக்கிறது. நாங்கள் இப்படியே போனால் என்ன நடக்கும், சிலரை நிராகரிக்க வேண்டும், நிராகரிப்பவர்களை நிராகரிக்கலாம், ஆனால் எங்களுக்கான உரிமை என்ற விடயத்தில் நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதில் மக்களும் சிந்திக்க தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன், கட்சிகளுக்குள் இருந்து வழக்கு போட்டு வழக்குகள் தாக்கல் செய்து இன்னொருவருடைய நேர்மையான ஜனநாயக உரிமைகளை பறிக்கின்றவர்களும் சிந்திக்க வேண்டிய ஒரு காலம் வந்திருக்கிறது. அந்த இயற்கையினுடைய பாதையில் சரியாக தன்னுடைய பாதங்களை ஒவ்வொருவரும் சரியாக வைத்தால் தமிழ் மக்கள் எப்பொழுதும் நேர்மையோடும் கண்ணியத்தோடும் தங்களுடைய பதிவை மேற்கொள்வார்கள்.
ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கூட்டத்தொடர் நடக்கும்போது நீங்கள் தவறாமல் வந்து உங்களுடைய குரல்களை பதிவு செய்கிறீர்கள். இலங்கையிலும் இருந்து வந்து தங்களுடைய குரல்களை பதிவு செய்கிறார்கள். அதே போன்று இங்கு இருக்கிறவர்களும் தங்களுடைய செயற்பாடுகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். யுத்தம் முடிந்து கிட்டத்தட்ட பதிமூன்று பதினான்கு வருடங்கள் கல கடந்துவிட்ட இந்த நிலையிலே தொடர்ச்சியாக பேசிக்கொண்டிருப்பதால் மட்டும் ஐக்கிய நாடுகள் சபை எங்களுக்கான தீர்வு திட்டத்தை முன்வைக்காது, தீர்வு திட்டம் கிடைத்துவிடப் போவதும் இல்லை. இதுவரை காலமும் ஐக்கிய நாடுகள் சபையில் நீங்கள் பேசியவர் என்ற அடிப்படையில் அடிப்படையிலே எந்த எந்த விதமான ஒரு முன்னாயத்தங்களை செய்திருக்கிறீர்கள், அதாவது ஒரு வேலை திட்டங்களை செய்திருக்கிறீர்கள்?
பேசுவதால் மட்டும் பிரச்சனைக்கான தீர்வு எட்டப்படுவதில்லை. இது ஒரு நடைமுறைக்கான பொறுப்பு கூறலுக்கான விடயங்களை கையாளுதல். சில வேளைகளில் இப்பொழுது கொண்டு வரப்படுற தீர்மானம் சாதகமானதாக இருக்கலாம். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தில் ஒரு சர்வதேச கலப்பு முறை ஒன்று இருந்தது. இலங்கைக்குள்ளேயும் எவ்வாறு தீ விசாரிக்கப்பட வேண்டும், அதே நேரம் சர்வதேச சமூகத்தினுடைய செயல்பாடுகள் எவ்வாறு அதுக்கு உள்வாங்கப்பட வேண்டும் என்பது சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அதனை அப்பொழுது இருந்த அரசு அதனை ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்த தயாராக இருந்தது. பின்னர் பிறகு வந்த அரசுகள் அதனை நிராகரித்தன, வந்தவுடனே அதனை கைவிட்டன. இப்போ இலங்கையினுடைய அரசியல் என்பது ஒரு சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தோடு இருக்கிற அந்த சிங்கள அரசியல் தன்மைக்குள் ஒரு நீதி கிடைக்கும் என்று நாங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா கடந்த எண்பது வருடங்களாக நாங்கள் அதைத்தான் பார்த்திருக்கிறோம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்திலே வந்து பேசுவதுன்றது ஒரு வகையானது, அது தகவல்களை சொல்லுவது, தகவல்களை பதிவு செய்வது. ஆனால் இது ஒரு தொடர் நடவடிக்கை. இந்த நாற்பது நீதி வேண்டிய பயணத்துல எவர் நீதியின் பால் தமிழர்களுடைய உண்மையான உரித்தின்பால் நேர்மையாக நடக்கிறாரோ அவர்கள் சேர்ந்துதான் பயணிப்பார்கள். அதுக்கு யார் என்று இல்லை. நீங்கள் பெயர் சொன்னவர்களுடைய விடயங்கள் தொடர்பில் அவர்கள்ட்ட தான் கேட்கணும். நான் நபர்களை பற்றி நான் பேச தயாரில்லை.
அஹ் இன்னொரு கடைசியாக இன்னொரு கேள்வி, அஹ் நீங்கள் சொல்லியிருந்தீர்கள் இவ்வாறான கூட்டத்தொடர்களுக்கு வர்றது தொடர்பாக நிதி பிரச்சனை இருக்குன்னு. சர்வதேச ரீதியில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் பல நாடுகளில் இருக்கிறார்கள். இலங்கை பாராளுமன்ற தமிழ் பாராளுமன்ற அஹ், உறுப்பினர்களும் அவர்களும் சேர்ந்து ஒரு அமைப்பாகவோ அல்ல ஒரு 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 சங்க ஏதோ ஒரு அஹ், நிலையில ஒரு கூட்டாக சேர்ந்து இவ்வாறான நடவடிக்கையை முன்னெடுக்க முடியாது தொடர்பாக எதுவும் ஆயத்தங்கள் செய்திருக்கிறீர்களா பேச்சுவார்த்தை நடத்தி?
நாங்கள் அந்த விடயங்கள் தொடர்பிலே ஒரு உரையாடல்கள் உண்டு. ஆனால் அது ஒரு நம்பத்தகுந்ததாக ஒரு அமைப்பு வேண்டும். அதுக்கான கணக்கறிக்கைகள், நிதியிட்டங்கள் காட்டப்பட வேண்டும். இதே ஆக்கள் நீங்கள் நாளை கேட்பீங்கள், உங்களுக்கு இன்ன இடத்தால இன்ன இடத்தால இவ்வளோ காசு வந்திருக்கு, அப்புறம் அந்த காசுக்கு என்ன இடத்தான்னு கேட்பீங்க. அப்போ அது ஒரு அமைப்பு ரீதியாக செயல்பட வேண்டும். அதற்கான உரையாடல்கள் உண்டு. ஆனால் இதுவரைக்கும் அவ்வாறான பணம் சேகரிப்போ அல்லது பங்கிடல்களோ யாராலும் செய்யப்படவில்லை.
அஹ் நன்றி. எங்களை அழைப்பை ஏற்றுக்கொண்டு அஹ், இந்த சந்திப்புக்கு நேரம் ஒதுக்கியதுக்கு சுவிஸ் ஊடக மையம் சார்பாக நன்றி தெரிவித்துக் நன்றி.
மிக்க நன்றிகள்.
எமது விரிவான செய்திகளை triple W dot Swiss news seven dot com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.